ஆ, கிட்ட நெருங்க கிட்ட நெருங்க ஒரே குஷி ஆகுதே. ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திராத பிறவி அம்மா நீ, பார்வையிலே குழந்தை.
சி, எப்படி அலையுது பாரு. மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பாடிக்கிட்டு இருக்கான்.
டேய் மகனே மகனே, அந்த மூணாவது வீடு தான்டா, அங்க நிப்பாட்டு. அந்த வீடு தான் அந்த புரோக்கர் சொன்னான். போட்டால அப்படிதான் இருந்தது வீடு பார்க்க.
ஏங்க ஏங்க ஏங்க, எங்கெங்க போய் தொலைஞ்சிங்க? வெளியில வேற கார் சவுண்டு கேக்குது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க போல. நம்ம பொண்ணை வேற காணோம்.
என்னது, பொண்ணு காணுமா? அடியை, என்னடி சொல்ற? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்கடி. நல்லா பாத்தியா?
நல்லா பாத்துட்டேங்க, அவளை காணோம்.
ஏ, என்ன என்ன சத்தம் அங்க?